துத்தி ஐந்தலை நாகத்தை ஆட்டீரே அடியார் ஓட்டீரே உம்மை ஏத்துதும் ஓத்தூர் நாட்டீரே உம் பொருள் அருள் தோட்டீரே துத்திய நாகத்தை ஆட்டீரே அடியாவினை ஓட்டீரே உமை ஏத்துதும் ஓத்தூர் நாட்டீரே அருள் நல்குமே. குறும்பையாண்பனை ஏன் குலையோத்தூர் அரும்பு கொன்றை அடிகளை பெரும்புகலியுள் ஞான சம்பந்தம் சொல் விரும்புவார் வினை வீடே விரும்புவார் வினை வீடே. நம பார்வதி பதையே அரகர மகாதேவாய். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. எல்லாம் வல்ல இடமலை நாயகி சுவாமியதே வேதபுரீச பெருமான் திருவருளினாலே இந்த அருமையான ரத சப்தமி விழாவிலே இன்றைய நாளில் சைவ சின்னங்களில் முக்கியமாக விளங்கும் திருநீரின் மகிமையை பற்றி நாம் இங்கு சிந்திக்க இருக்கிறோம். நீரு கொண்டார் இடர்களையாய் என்ற அருமையான தலைப்பை இங்கே அடியனுக்கு அளித்திருக்கிறார்கள். கற்றவர்கள் நிறைந்த இந்த திருவோத்தூர் பதியிலே சொல்லவே வேண்டாம். அருமையான சான்றோர் பெருமக்களெல்லாம் இங்கே வாழ்ந்த பதி, வாழ்கின்ற பதி, அறிஞர் பெருமக்களெல்லாம் நிறைந்த இந்த தலத்திலே, அதுவும் திருஞான சம்பந்த பெருமான் திருவடிப்பட்ட தலம். இந்த திருத்தலத்திலே அடியேன் அற்ப ஒரு நிலையிலே இருக்கின்ற அடியேனுக்கும் ஒரு வாய்ப்பை தந்து திருமுறைகளை சிந்திக்கின்ற, சிவ சின்னங்களை சிந்திக்கின்ற ஒரு பெரிய வாய்ப்பை பெருமான் அளித்திருப்பது பெருமானுக்கு பெருமானுடைய திருவடியையும் இங்கு குழுமி இருக்கின்ற அடியார் பெருமக்கள், இந்த அமைப்பினுடைய நிர்வாகிகள் அனைவருடைய திருவடிகளையும் வணங்கி அடியேன் பீட்ட அந்த பணியை மேற்கொள்ளுகின்றேன். நீரு கொண்டார் இடர்களையாய் என்பது திருஞான சம்பந்த பெருமானுடைய ஒரு பதிகத்திலே இருந்து ஒரு பாடலை எடுத்துக்கொண்டு அந்த பாடலிலே இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு வரியை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இடர்களையாய் இடர்களையும் பதிகமாக இந்த பதிகம் விளங்குகிறது. அந்த பலன் தரும் பதிகங்கள் பல பேரும் நம்ம அது ஒரு பலன் சொன்னால் தான் நம்ம படிக்கிறதுக்கு விரும்புவோம். ஒரு பதிகம் நீங்க பாடுங்க சுவாமி முன்னிலையிலே அப்படின்னு சொன்னா கூட நாம் அதெல்லாம் சிந்திக்க மாட்டோம். ஒரு இதனால் இதை படித்தா இந்த பலன் உண்டுன்னு சொன்னா தான் நாம் மேற்கொள்கிறோம். அதுவும் திருக்கடைக்காப்புன்னு ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகங்கள் பூரா திருக்கடைக்காப்புன்னு சொல்லுவார்கள். தேவாரம் என்றாலும் தேவாரம் என்பது முக்கியமாக அப்பர் பெருமான் பாடிய திருப்பாடல்களுக்குத்தான், பதிகங்களுக்குத்தான் பேரு. ஆனால் பொது வகையிலே அது திரு தேவாரம் என்று சொல்லப்படுகிறது. ஞானசம்பந்த பெருமான் பாடிய பாடல்கள் பதிகங்கள் எல்லாம் திருக்கடைக்காப்பு என்றும், அப்பெருமானுடைய திருப்பதிகங்கள் தேவாரம் என்றும், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியருடைய திருமுறை திருப்பதிகங்களை எல்லாம் திருப்பாட்டு என்றும் சொல்லுவது வழக்கம். இதிலே திருக்கடைக்காப்பு என்பது பாடிய தன்னுடைய திருநாமத்தையும் அதிலே சேர்த்து கொண்டு என்ன இந்த பதிகத்தை படித்தால், இந்த பத்து பாடல்களை படித்தால் இன்ன பலன் உண்டு என்று சொல்வது திருக்கடைக்காப்பாக விளங்குவது. அது பதினோராவது பாட்டாக. பதிகம் என்றால் பத்து பாடல்கள், பதினோராவது பாடலாக இந்த திருக்கடைக்காப்பை அமைத்து வைத்திருப்பார்களே. அதிலே இந்த திருப்பதிகம் திருநெடுங்களம் என்ற ஒரு அருமையான பாடல் பெற்ற தலத்திலே திருஞானசம்பந்த பெருமான் அங்கே சென்றபோது அங்கே அடியாருடைய இடர்களெல்லாம் நீங்க வேண்டும் என்று நினைத்து பாடிய ஒரு அருமையான அற்புதமான பதிகம். அது பழங்க பழந்தக்க ராகத்திலே பண்ண வைத்து அவர்கள் அங்கே பாடியிருக்கிறார்கள். அதில் ஒவ்வொரு பாடல்களையும் இடர்களையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று அவர் பாடியிருப்பதனாலே இங்கே அடியார்கள் எப்படியெல்லாம் விளங்கியிருக்கிறார்கள் என்பதை அந்த ஒவ்வொரு பாடலையும் மிக அழகாக சொல்லுகிறார். மறையுடையாய் தோளுடையாய் வார்கடை மே வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசின் நல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர் கடையாய் நெடுங்களம் மேயவனே. நிறையுடையார் இடர்கடையாய் நெடுங்களம் மேயவனே. அடியார்கள் எப்படிப்பட்டவங்க இருப்பாங்க, எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? நிறை குணத்தை உடையவர்களாக விளங்குவார்கள். அவர்களுக்கு எந்த குறையும் கிடையாது. அப்படியே ஏதாவது குறை இருக்குதுன்னா அவருடைய ஏதோ ஒரு வினையின் காரணமாக என்று அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். அதுதான் குறையுடையார் குற்றம் ஓராய், அதையெல்லாம் நினைத்து பாராமே அவருடைய இடர்களை களைந்து அருள் புரிவாய் என்று வேண்டுகின்றார் நிறையுடைய சிந்தையுடையவர்கள் அடியார் பெருமக்கள். அதே போல நினைத்தெழுவார் இராப்பகலும் நினைத்து எழுவார் இடர்களையாய். பொன்னடியே பரவி நாளும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார். தினந்தோறும் வழிபாடு செய்கின்ற பூ நீரும் கொண்டு வழிபாடு செய்து வருகின்ற அடியார்கள் அவருடைய இடர்களையாய். தலைவர் நின் தாழ் நிழற்கீழ் நிலை புரிந்தார். எப்போதும் பெருமானுடைய திருவடிகளையே நினைத்து அதிலேயே நிலையாகி இருக்கின்ற பெருமக்கள். அதே போல அன்பினோடும் தலைவர் நின் தாழ்நிழற்கீழ் நீங்கி நில்லார், உன்னை விட்டு நீங்காத பெருமக்கள் அடியார் பெருமக்கள். நிறுத்தர் கீதர் திருமுறை பாடல்களை இசையோடு பண்ணோடு பாடுகின்ற அடியார் பெருமக்கள். உன் அடி ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்தர் கீதர் ஆடியும் பாடியும் தொழுபவர்கள் அவருடைய இடரை களையாய். ஏறுகொண்டார் ஏறுகொண்டாய் பெருமானே கொடிமேல் ரிஷ கொடியிலே ரிஷபக் கொடியாக வைத்துக் கொண்டிருக்கிறார். கொடியிலே ஏற்றி ரிஷபத்தை ஏற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார். ரிஷப கொடி உடையவர். அவருடைய அந்த கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தம் ஈது என்று, சாந்தம்னா சந்தனம், சந்தனம் போல பூசிட்டிருக்கிறார் இந்த விபூதியை. நம்ம அந்த காலத்தெல்லாம் மார்பு பூரா உடம்பெல்லாம் சந்தனத்தை பூசிக்கொள்வது ஒரு பெரிய செல்வந்தருடைய வழக்கம் என்று சொல்லுவார்கள். அதெல்லாம் நிறைய இலக்க இலக்கியங்கள்ல வருது.
அப்படி அந்த சந்தனத்தை அவங்க பூசிக்கிற மாதிரி சுவாமி அந்த விபூதியை பூசிக்கொள்கிறாராம். கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றாக கூட்டிவோர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறம் எரித்த மன்னவனே. கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தம் ஈது என்று எம் பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடரு கடையாய் நெடுங்களம் மேயவனி. நீரு கொண்டார் இடரு கடையாய். விபூதி விடுகின்ற அடியார்கள், விபூதியை அணிகின்ற அடியார்கள், திருநீர் பூசுகின்ற அடியார்களுக்கு ஏற்படுகின்ற இடர்களை எல்லாம் நீக்கி அருள்வாய் பெருமானேங்கிறார். நீரு கொண்டார் இடரு கடையாய் நெடுங்களம் மேயவனி. திருநீர் அணிவதனாலே எவ்வளவு பயன்கள் இருக்கின்றன என்பது நாம் திருநீர் அணிந்தால் அவருடைய இடர்களெல்லாம் நீங்கும்படியாக ஏற்கனவே சுவாமிகிட்ட பதிவு செய்து பெருமான் வர வேண்டி வைத்திருக்கிறார். ஞானசம்பந்த பெருமான் திருஞான சம்பந்தர் வார வழிபாடு வழிபாடு அவர் இந்த தலத்திலே வந்து அருமையான பதிகத்தை கொடுத்ததோடு இல்லாமல் எவ்வளவு பாடல்கள் பதிகங்களை பாடியிருக்கிறார். அவர் இந்த அடியார் திருநீர் பூசுறவங்களுடைய இடர் துன்பம் வரக்கூடாது என்பதற்காகவே அவர் பாடிய பதிகம் இது. இந்த திருநீற்றின் மகிமையை நாம கொஞ்ச நேரம் இந்த சிந்திப்போம். திருநீற்றின் மகிமையை சொல்ல நேரமே போதாது. அது அளவு கடந்த பெருமையுடையது. அதை சொல்லணும். ஒரு ம அருமையான ஒரு பதிகமே தந்திருக்கிறார். திருநேற்று பதிகம் என்று ஞானசம்பந்த பெருமான் நமக்காக எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார். அதிலே அந்த பட்டியல் போட்டு நான் ஏறக்குறைய நாற்பத்தைந்து நன்மைகளை அதில் எடுத்து சொல்லுகிறார். அப்படி ஒரு அதை மிக அருமையாக அவற்றையெல்லாம் பல நூல்களிலே பல பேரறிஞர்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். அதையெல்லாம் கொஞ்சம் அடியேனுக்கு தெரிந்த அளவிலே இங்கே அதை சிந்திக்க நினைக்கிறேன். திருநீறு, நீரு என்றாலே சாம்பல், நீரு நீராக்கினான் என்றால் அழித்தான் என்று ஒரு பொருள். இந்த உலகத்திலே எல்லா பொருள்களையும் அழிக்க முடியும் என்றால் அது நெருப்பினால் தான் முடியும். நெருப்பினால் எல்லா பொருள்களையும் அழித்து விடலாம், எல்லாம் கரியாகிவிடும். அந்த கரியை மறுபடியும் மறுபடியும் புடம் போட்டு எரித்தால் எரிக்க எரிக்க அவற்றையெல்லாம் எல்லா நிறங்களும் மாறி அவரவற்றுக்குரிய அந்தந்த பொருள்களுக்குரிய நிறங்கள் எல்லாம் வண்ணங்கள் எல்லாம் மாறி வெண்மை நிறமாக சாம்பலாக திருநீராக பொலிந்து, அதுதான் கடைசி இந்த அகில உலகங்களிலும் எல்லா பொருள்களுக்கும் இருக்கிற நிலை. அந்த கடைசியிலே அது சாம்பல் மட்டும்தான் மிஞ்சம், வெண்மை. அதுதான் ஊழி காலத்திலே சர்வ சங்கார காலத்திலே பெருமான் எல்லாவற்றையும் அழித்து, அதுவும் திருமாலையும் பிரம்மாயும் கூட அழித்து அவர்களையும் ஒடுக்கி எல்லா தத்துவங்களையும் ஒன்றொன்றாக ஒடுக்கி எல்லாவற்றையும் சாம்பலாக்கி நீராக்கி, அதுதான் கடைசி மயானம் என்பது. அங்க மயானம், அந்த மயானத்து சர்வசங்கார மயானத்துல கிடைக்க அந்த திருநீரை தான் சாம்பலத்தான் சுவாமி பூசிக்கொண்டிருக்கிறார். அங்கம் முழுமைக்கும் பூசிக்கொண்டிருக்கிறார். அவனுடைய மேனி நெருப்பு மேனி, அந்த நெருப்பு மேனி மேல அந்த சாம்பல் பூச்ச அந்த பூச்சு நல்ல நீர் பூத்த நெருப்பு மாதிரி ஆண்டவனுடைய தோற்றம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த திருநீரு அவனுக்கு அடையாளங்களிலே, பெருமானுடைய அடையாளங்களிலே ஒன்று முதன்மையாக இருக்கின்ற அடையாளம். நம்ம ஒரு அடியாரன்னு பார்த்தாவே முதல்ல நாம திருநீர் இருக்கதான்னு தான் பார்ப்போம். இன்னைக்கு திருநீர் பூசாம எத்தனையோ சாமியார்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க நெத்தியிலே திருநீர்லாம் விடுறதில்லை, ஆனா சாமியார்னு சொல்லிக்கொண்டு வடநாட்டில் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அந்த திருநீறு என்பதுதான் சிவனடியாருடைய முதல் சின்னம், அன்னம். அதை சிவ சின்னமாக மூன்றை சொல்லுவார்கள் முக்கியமா. அஞ்செழுத்து, திருநீறு, கண்டிகை. கண்டிகை என்பது உத்ராட்ச மாலை. உத்ராட்சம், ஒரு உத்ராட்ச மாலை. புறச்சமய பிணக்கு நூல் வழியனைத்தும் பிழையே அன்றி வாயன்மை தெளிந்து சைவ சித்தாந்த வழியேறி. இங்கெல்லாம் சைவ சித்தாந்தம் படித்த மாணவர்களாக இருக்கிறார்கள், பல பேர் இருக்கிறீங்க. சைவ சித்தாந்த வழிதேறி அதீத வாழ்வில் போய் அண்மி. மூன்று சின்னங்கள் அந்த பெருமான அடியாருடைய நிலையிலே அஞ்செழுத்து தினந்தோறும் அவங்க நாக்க நாவினை விட்டு அகலாது. நா தழுக்க தழுதழுக்க தழும்பேற அந்த அஞ்செழுத்தை ஓதுவதே அடியாருடைய எண்ணமாக. அஞ்செழுத்து ஓதுதல், திருநீறு பூசுதல். திருநீர் பூசும் போதே அஞ்செழுத்தை ஓதிக்கொண்டுதான் பூசணும். சிவலிங்க வடிவம் அடையாளம், அது பெருமானுடைய அருவுருவ அடையாளமாக சொல்லுவார்கள். அந்த அதோடு வில்வம், வில்வமும் சிவபெருமானுடைய அடையாளமாக சொல்லப்படுவது. இந்த ஐந்தும் ஒரு வகையிலே பெருமானுடைய அடையாளங்களாக சொல்லுவார்கள். பெரிய புராணத்தில் பார்க்கலாம், மும்மையால் அரசாண்ட மூர்த்திக்கும் ஏன் தான் குறிக்கும். சடையப்ப வள்ளல் அந்த பேரெல்லாம் சுவாமியினுடைய. மற்ற எந்த சுவாமியும் நாம சடையை பார்க்க முடியாது. செஞ்சடை, அதை நம்ம அடியார் பெருமக்களை என்னென்ன வகையில எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. திருமுறையில பார்த்தா பல வகையா தாழ்சடை, விரிசடை, புன்சடை, பொன்சடை, பொற்சடை என்ன பல வகையாக சொல்லி இருக்கிறார். அந்த குறிசடைன்னு அதை ஒன்பது குறிகள் உண்டா. ஒன்பது குறி ஒன்பது குறியுடையாய்ன்னு அப்பர் பெருமான் சொல்லுவார். இந்த ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லுகிற வகையில ஒன்பது என்று வரும்போது ஒன்பது குறிசடை உடையவனே என்று சொல்லுகிறார். அதுபோல சடையாய் என்பது, சடையன் என்பது பெருமானுக்குரிய, அதான் சடையாய் என்ற சடையாய் எனுமால் சட நம்ம காஞ்சிபுரத்து பதியிலேயே ஒரு சடையவனே அப்படின்னு. அதுபோல சடையவன் என்ற பெயரை பல இடங்களிலே அடியார் மக்கள் பயன்படுத்தியிருக்கிறார். அது அவனுக்கு உரிய சிறப்பு பெயர் சடையவன் என்பது. ஆக அது உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் என்று அங்கே சொல்கிறார். இவற்றிலெல்லாம் பார்த்தா முதன்மையாக இருக்கக்கூடியது திருநீர். இந்த திருநீர் தான் அதுல முதன்மையாக இருக்கும். அது.